செல்விக்கா அங்க பாருங்களே, அந்த வாத்தெல்லாம் எவ்வளவு அழகா இருக்குல்ல. அதுலயும் அந்த குட்டி வாத்து பாருங்களே, எவ்வளவு அழகா குளிக்குதுன்னு, சூப்பரா இருக்குல்ல.
ஆமா ஆமா அனு, ரொம்ப அழகா இருக்கு. அதுலயும் அந்த குட்டி வாத்து பாரே, அவங்க அம்மா மாதிரியே பண்ணுது.
அது மட்டும் இல்லக்கா, அது எவ்வளவு அழகா நீந்தி நீந்தி போகுது பாருங்களே.
ஆமா ஆமா அனு.
செல்வி அக்கா, நான் அந்த பெரிய வாத்து மேல படுத்துட்டு சவாரி பண்ண போறேங்க.
ஆ சரி சரி, ஜாலியா என்ஜாய் பண்ணு.
ஹே ஹே, ஜாலியா இருக்கு செல்வி அக்கா. இது பாருங்களே, என்னை வச்சு இந்த வாத்து எவ்வளவு சுத்து சுத்துதுன்னு, எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துது.
அனு, நீ தானே அந்த வாத்து மேலே உட்காந்துக்கிட்டு சவாரி பண்ணணும்னு சொன்ன, நல்லா என்ஜாய் பண்ணு.
ஆ, இதுவும் நல்லா ஜாலியா தாக்கா இருக்கு. அக்கா, அந்த குட்டி வாத்து எப்படி பாருங்களே குளிக்குதுன்னு, ரொம்ப அழகா இருக்குக்கா அந்த குட்டி வாத்து. அவங்க அம்மா பண்ற மாதிரியே பண்ணுதுல்ல. ஹே ஹே, ஜாலி ஜாலி, நான் வாத்து மேல உட்கார்ந்து சவாரி பண்றேன். ஹே ஹே ஜாலி. இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. நான் நல்லா என்ஜாய் பண்றேன். எங்க போனாலும் இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த வாத்து மேல உட்காந்து நான் சவாரி பண்ணுவேன்னு. இவ்வளோ ஜாலியா இருக்கு. ஹே ஹே, இந்த வாத்து என்னை போட்டு என்ன குலுக்கு குலுக்குது பாருங்களே அக்கா.
அனு, நீ ஏதாவது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ, இல்லைன்னா தண்ணியில் உளுந்துருவ.
ஆ சரிங்க செல்வி அக்கா. வாத்து பொறுமையா போ வாத்து, நான் கீழே விழுந்துட்டேன்னா அவ்வளவுதான், எனக்கு நீச்சலும் தெரியாது, அப்படியே நான் தண்ணிக்குள்ள முழுங்கிருவேன். செல்வி அக்கா இங்க பாருங்களே, பெரிய வாத்து பக்கத்துல சின்ன வாத்து வந்துருச்சுக்கா. எவ்வளவு அழகா குளிக்குது பாருங்களே, பாக்கறக்கே அழகா இருக்கு. எனக்கு வெளியே வரதுக்கே மனசு இல்லக்கா, அப்படியே தண்ணியிலே இருக்கலாம் போல இருக்கு.
இருப்படி இருப்ப, அப்போ நான் சவாரி பண்ண வேணாமா? நீ மட்டும் இவ்வளோ நேரம் சவாரி பண்ணல, அப்போ நானும் சவாரி பண்ணும் தானே. ஒழுங்கா இறங்கு, நான் சவாரிக்கு போகிறேன் இப்போ.
அக்கா அக்கா இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம்க்கா, நான் ஜாலியா இருந்துட்டு வரேன்.
ஆல்ரெடி நீ போய் ரொம்ப நேரம் ஆச்சானு, ஒழுங்கா இறங்கி வா.
சரி சரி இருங்க வரேன். ஹே ஹே ஜாலி ஜாலி, ஹே ஹே ஜாலி ஜாலி, ஹே ஹே. சே, அந்த அக்கா வேற கூப்பிடுறாங்க, சரி போவோம்.
ஏ அனு, உண்மையாலுமே ஜாலியாக இருக்குடி. இங்கே பாரு, குட்டி வாத்து நான் சவாரி பண்ணும் போதும் பக்கத்தில் வந்துருச்சு. அது அழகா குளிக்குது அந்த குட்டி வாத்து. ஹே ஹே ஜாலி. இதனால தான் நீ வாத்தை விட்டு கீழே இறங்கவே இல்லையா?
இனி போ, நான் இறங்க மாட்டேன். நான் சவாரி பண்ணிக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ நேரம் சென்று வருவேன்னு பாரே. நான் கீழே வரவே மாட்டேன். நான் வாத்துலேயே உட்காந்துக்குவேன். ஜாலியாக இருக்குது. எனக்கு இந்த குட்டி வாத்தை பார்க்கும் போது ஆசையாக இருக்குது, கையில் தூக்கி வைக்கலான்னு. ஆனால் அது வராது. அனு ரொம்ப ஜாலியாக இருக்கு அனு. நான் இந்த வாத்துலேயே இருக்க போகிறேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த சவாரியை நான் மறக்கவே மாட்டேன். இதனால தான் நீ கீழேயே இறங்கலை. பாத்தியா, நீ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்க அனு. நானும் இரு, ரொம்ப நேரம் சென்று தான் கீழே வருவேன்.
அக்கா ரொம்ப நேரம் பண்ணாம சீக்கிரம் வாங்கக்கா, நம்ம வீட்டுக்கு போலாம், சரிங்களா?
என்ன அனு, இவ்வளோ நேரம் நீ விளையாண்டுட்டு இருந்த, நான் ஏதாவது ஒன்று சொன்னேன்னா, நான் ஏதாவது கூப்பிட்டேனா? நான் விளையாண்டா மட்டும் நீ ஏன் என்னை கூப்பிட்டுட்டே இருப்ப வீட்டுக்கு போகலான்னு? இரு, கொஞ்ச நேரம் சென்று தான் நான் வருவேன். நான் விளையாட வேணாமா? ஹே ஹே ஏ, இந்த குட்டி வாத்தி என் பக்கத்தில் வந்தே நிற்கிது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக குளிக்குது. அவங்க அம்மா பண்ணுற மாதிரியே பண்ணுது. ஐயா ஜாலி, ஏ ஹே ஐயா ஜாலி. ஆஹா, நான் இன்னொரு டைமு கையலையும் கூட்டிகிட்டு வருவேன். அவளை விட்டுட்டு வந்துட்டேன், அவள்கிட்ட சொல்லவே இல்லை. அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவள் ரொம்ப கோபப்படுவா. இன்னொரு டைம் வரும்போது நம்ம கயல் உமா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடணும், இல்லைன்னா கோச்சுக்குவாங்க. நம்ம சீக்கிரம் சவாரி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
நீங்க சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க, ஆனா நீங்க தான் கீழே இறங்கவே மாட்டேங்கிறீங்க அக்கா. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்ல.
ஐயோ அனு, சும்மா நொய்யி நொய்யின்ட்டு இருக்காதடி, இரு வரேன். இந்த அணுக்கு எப்பயுமே இப்படிதான். நான் விளையாண்டா அவளுக்கு பொறுக்கவே பொறுக்காது. சும்மா நொய்யி நொய்யின்ட்டே இருப்பா. சரி போகலாம், இல்லைன்னா கத்திக்கிட்டே இருப்பா.
செல்விக்கா உங்களை தான், வாங்க சீக்கிரம் போலாம், டைம் ஆகுது இல்ல. இங்கேயே இவ்வளவு நேரம் பண்ணுனா வீட்டுக்கு போறது இல்லையா?
அட இருடி அனு, இறங்க வேணாமா?
சரி சரி, பாத்து பொறுமையா வாங்க. கீழே இறங்குறேன்னு எங்கேயாவது உளுந்துராதீங்க.
ஏம்மா சாமி அனு, இனி உன்னை எங்கேயுமே கூட்டிகிட்டே வரக்கூடாது. சும்மா நச்சு நச்சுன்ட்டே இருக்கிற, இறங்கி வரமாட்டாமா? அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு? இன்னைக்கு வீட்டுக்கு வா உனக்கு.
ஓகே வாத்து, டாட்டா, பாய் பாய். நீங்க நல்லா ஜாலியா குளிச்சிட்டு இருங்க.